ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துதலையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலும் வேதாகம தேன் துளிகள் என்ற பகுதியிலே நாம் சிந்திக்க இருக்கின்ற தலைப்பு தேவ பிள்ளைகளின் ஐந்து விதமான நம்பிக்கைகள். ஆண்டவருடைய பிள்ளைகளுடைய ஐந்து விதமான நம்பிக்கைகள். முதலாவது ஜீவனுள்ள தேவன் மேல் நம்பிக்கை. இது ஒன்று தீமோத்தேயு நான்கு அதிகாரம் பத்தாவது வசனம். ரெண்டாவதாக ரட்சிப்பின் நம்பிக்கை. இது ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்தாம் அதிகாரம் எட்டாவது வசனம். மூன்றாவது தேவ மகிமையை அடைவேன் என்ற நம்பிக்கை. ரோமர் ஐந்தாம் அதிகாரம் ரெண்டாவது வசனம். நான்காவது நாம் நீதிமான்களாக்கப்பட்டு நித்திய ஜீவன் உண்டாகும் என்கிற நம்பிக்கை. இது தீமோத்தேயு மூன்று அதிகாரம் ஆறாவது வசனம். ஐந்தாவது மரித்தோர் உயிர்த்தெழுவார்கள் என்ற நம்பிக்கை. அப்போஸ்தலர் இருபத்தி நான்கு வசனம் பதினைந்து. ஆகவே இந்த ஐந்து நம்பிக்கையும் நமக்கு கிறிஸ்தவ பிள்ளைகளுக்கு நமக்கு உண்டு. இந்த அஞ்சு ஐந்து விதமான நம்பிக்கையை நாம் உறுதியாய் தரித்து அந்த நம்பிக்கையை விட்டு விடாதபடி காத்துக்கொள்ள ஆண்டவரை சார்ந்திருப்போம். ஜீவனுள்ள தேவன் மேல் நம்பிக்கை, ரட்சிப்பின் நம்பிக்கை, தேவ மகிமையை அடைவேன் என்கிற நம்பிக்கை, நாம் நீதிமான்களாக்கப்பட்டு நித்திய ஜீவன் உண்டாகும் என்கிற நம்பிக்கை, மரித்தோர் உயிர்த்தெழுவார்கள் என்ற நம்பிக்கை. இந்த நம்பிக்கையில் உறுதியாயிருப்போம். கர்த்தர் தாமே நம்முடைய நம்பிக்கையை இன்னும் வளர்த்தி ஆசீர்வாதத்தை காண உதவி செய்வாராக. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.